இல்லை 4 ஜென்மம் கழித்து அனுபவிக்கிறாங்களாங்கிறது கொஸ்டின் இல்லை. பட் ஒரு பெண் அந்த கணவனை திருமணம் செய்து கொண்டு வரால் அந்த குடும்பம் வந்து தன்னுடைய குடும்பமாக எடுத்து வேலை செய்கிறா. மேம், ஒரு லேடி வந்து ஒரு பெண் வந்து இன்னொரு பெண்ணை வார்த்தையாலேயோ செயலாலேயோ, அதான் சொல்லால் செயலால் மனத்தால் காயப்படுத்திட்டாங்க அப்படின்னா அது பாவமா? யாராவும் எடுத்துக்கோங்க, ஒரு ஆணை. இப்போ நம்ம வந்து ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணை வந்து பேசினாதான் பாவமா அப்படிங்கிறது இல்லை. ஒரு பெண் ஒரு ஆணை பேசினாலும் பாவம் பாவம் தான். ஒருத்தங்க வந்து இப்போ நம்ம தெரிஞ்சு செய்கிற தப்பு, தெரியாத செய்கிற தப்புன்னு இருக்குது. அதே மாதிரி தான் தெரிஞ்சு செய்கிற பாவம், தெரியாத செய்கிற பாவம். தன்னுடைய மகனினுடைய வாழ்க்கையை மொத்தமாக தொலைக்க வைத்த அப்பாமார்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்போ இது எல்லாமே பாபத்திற்கு உண்டானது தான். இந்த மாதிரியான பாபங்கள் நம்ம ஒரு வயசு காலத்தில் செய்வோம், அதற்கப்புறம் ரொம்ப உணருவோம், ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி மனசு வருந்துவோம். அப்போ நம்ம சொல்கிறோம், தாய்க்கு வந்து அவ்வளோ முதல் உரிமை, தாய்க்கு வந்து போற்றுக்கணும், பெண்மையை போற்றணும், இப்படியெல்லாம் எவ்வளோ நம்ம வந்து ஸ்டேஜில் பேசுகிறோம். இல்லை இதுக்கெல்லாம் ஒரு திருவிழா மாதிரி மதர்ஸ் டே எல்லாம் கொண்டாடுறோம். அப்போ அதுவும் பாவம் தானே. அந்த கொலை பாவத்தை இவங்க எப்படி தீர்ப்பாங்க இல்லையா? ஸோ இப்படி பாவங்கள்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதனால் ஒருத்தர் மனசு கஷ்டப்படுத்துகிறோம், அது செயல். நமக்கு வந்து சொல்லால் செயலால் மனதால் இது மூணுமே வந்து பாவம் தான். பட் உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இதுலேருந்து எப்படியாவது நம்ம வெளியில் வரலாமா அப்படின்னு பார்த்தா இதை தான் நம்ம கர்மான்னு சொல்கிறோம். ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே சேனலில் சொல்லுவேன், இந்த ஸ்ரீவித்யா எங்கேருந்து தான் கொஸ்டின் எல்லாம் எடுக்கிறா அப்படின்னு அவங்கள்ட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ இன்றைக்கி இப்போ என்கிட்ட என்ன கேள்வி கேட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேம் ஒரு லேடி வந்து ஒரு பெண் வந்து இன்னொரு பெண்ணை வார்த்தையாலேயோ செயலாலேயோ, அதான் சொல்லால் செயலால் மனத்தால் காயப்படுத்திட்டாங்க அப்படின்னா அது பாவமா? அது ஃபஸ்ட்டு கொஸ்டின். இந்த பாவம் என்ன மாதிரியான விளைவுகளை அவங்களுக்கு கொடுக்கும்? இந்த ஜென்மத்திலேயே அந்த பாவத்தை அனுபவிப்பாங்களா இல்லை அடுத்த ஜென்மத்தில் அனுபவிப்பாங்களான்னு இப்படி வந்து அவங்க வந்து பிரேக் பண்ணி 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 ஒரு கொஸ்டின் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து பெண்கள்னே நம்ம வேண்டாம், யாராவும் எடுத்துக்கோங்க. ஒரு ஆணை இப்போ நம்ம வந்து ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணை வந்து பேசினாதான் பாவமா அப்படிங்கிறது இல்லை. ஒரு பெண் ஒரு ஆணை பேசினாலும் பாவம் பாவம் தான். ஒருத்தங்க வந்து இப்போ நம்ம தெரிஞ்சு செய்கிற தப்பு, தெரியாத செய்கிற தப்புன்னு இருக்குது. அதே மாதிரி தான் தெரிஞ்சு செய்கிற பாவம், தெரியாத செய்கிற பாவம். இப்போ ஒரு பெண் வந்து இன்னொரு பெண் மனதால் கஷ்டப்படுறான்னு வச்சுக்கோங்க. நம்ம சொல்கிறோம், நிறைய வீடுகளில் வந்து மாமியார் மருமகளை கஷ்டப்படுத்துனாங்க, அந்த வீட்டுக்கு வந்த பெண்ணை நாத்தனார் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தினா, அந்த பெண்ணை வாழ விடுறதில்ல, அந்த பெண் மனசால் கஷ்டப்படுறான்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்துக்கு அந்த பாவம் போகும். அது இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறாங்களா இல்லை 4 ஜென்மம் கழித்து அனுபவிக்கிறாங்களாங்கிறது கொஸ்டின் இல்லை. பட் ஒரு பெண் அந்த கணவனை திருமணம் செய்து கொண்டு வரால் அந்த குடும்பம் வந்து தன்னுடைய குடும்பமாக எடுத்து வேலை செய்கிறா, அவங்களுக்காக எல்லாமே தியாகம் பண்ணுறா. அப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து நீங்கள் சொல்லாலும் மனதாலும் உடலாலும் அவளை வந்து நீங்கள் கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னா அந்த பாவம் கண்டிப்பாக சும்மா விடாது. இது நிறைய குடும்பங்களில் இருக்குது. அதைத்தான் நம்ம ஜாதகத்தில் பார்த்துட்டு இது பெண் சாபம் இருக்கிற ஜாதகம், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை நீங்கள் கஷ்டப்படுத்திருப்பீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இது உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்கா தங்கச்சி, அம்மாவும் மகளும் இப்படி இருக்கக்கூடிய உறவுகள், ஒரு அப்பாவும் பையனும், இல்லை அண்ணன் தம்பி. எனக்கு தெரிஞ்சு சொத்துக்காக சொந்த அண்ணன் தம்பி இப்படி இருக்கக்கூடிய சொந்த கூட பிறந்தவங்களை கொன்ன வீடுகள் எனக்கு தெரியும். சொத்துக்காக கொலை பண்ண குடும்பங்கள் எனக்கு தெரியும். அப்போ அதுவும் பாவம் தானே. அந்த கொலை பாவத்தை இவங்க எப்படி தீர்ப்பாங்க இல்லையா? ஸோ இப்படி பாவங்கள்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எத்தனையோ வகைகள் இருக்குது. அண்ட் இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து யாராவது ஒருத்தங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, அதற்கு நாம காரணமாக இருக்கோம். இப்போ லவ் ஃபெயிலியர் வருது, எத்தனை குடும்பங்களில் நம்ம பார்க்குறோம். அந்த பொண்ணு வந்து லவ் ஃபெயிலியர் தூக்கு போட்டுன்ட்டா செத்து போயிட்டா. நிறைய குடும்பங்களில் நம்ம லவ் ஃபெயிலியருக்கு பார்க்குறோம். அப்போ அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களினுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்கள், அவங்க எவ்வளோ பெரிய பாபத்துக்கு ஆளாகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி தற்கொலை செய்யக்கூடிய குடும்பங்கள், இந்த காதல் தோல்வியினால் தற்கொலை செய்யக்கூடிய குடும்பங்கள், பண விவகாரத்தினால் தற்கொலை இல்லை கொலை, இப்படி நம்ம வந்து நம்ம ஒரு வார்த்தை சொல்லி மற்றவங்க அது மனசு கஷ்டப்படுறாங்கன்னா கண்டிப்பாக அது பாவத்தில் சேர்ந்தது தான். அது பெண் மட்டுமல்ல, அது ஆணும் கூட தான். எனக்கு தெரிஞ்ச நிறைய குடும்பங்களில் பெத்த அம்மாவே பொண்ணுங்களை வந்து டார்ச்சர் பண்ணுற எத்தனையோ அம்மாமார்கள் இருக்காங்க. அப்போ நம்ம சொல்கிறோம், தாய்க்கு வந்து அவ்வளோ முதல் உரிமை, தாய்க்கு வந்து போற்றுக்கணும், பெண்மையை போற்றணும், இப்படியெல்லாம் எவ்வளோ நம்ம வந்து ஸ்டேஜில் பேசுகிறோம், இல்லை இதுக்கெல்லாம் ஒரு திருவிழா மாதிரி மதர்ஸ் டே எல்லாம் கொண்டாடுறோம். பட் எத்தனை பேருக்கு அவங்க அம்மா தான் சத்ரு, வாழ்க்கையில் இந்த அம்மாவால் நான் வீணாக போனேன்னு சொல்கிற பெண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா? ஸோ அம்மாமார்கள் வந்து அந்த பெண்களினுடைய வாழ்க்கையை மொத்தமாக அழித்த குடும்பங்கள் எத்தனையோ இருக்குது. ஸோ அந்த அம்மாவும் அப்போ இந்த பெண் எவ்வளோ பெரிய பாவம் பண்ணியிருந்தால் அந்த மாதிரி ஒரு அம்மா வந்து கிடைப்பாங்க. அண்ட் அப்பா தன்னுடைய மகனினுடைய வாழ்க்கையை மொத்தமாக தொலைக்க வைத்த அப்பாமார்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்போ இது எல்லாமே பாபத்திற்கு உண்டானது தான். சரி, இதுக்கு என்ன விமோச்சனம்? இப்போ இந்த மாதிரி நடந்துருச்சு, இந்த பதிவை நானே பார்த்துக்கிட்டு இருக்கேன், நானே இந்த மாதிரியான ஒரு பாபத்தை நான் செஞ்சுருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நான் எப்படி ஒரு பிராயச்சித்தத்தை தேடலாம்னா, அப்படி டக்குன்னு ஒரு பரிகாரம் போய் செய்கிறதுனாலெல்லாம் ஒரு பாபம் வந்து தீராதுங்க. அப்படி யாராவது சொன்னாங்களும் நீங்கள் தயவு செஞ்சு நம்பாதீங்க. இது அந்தந்த காலகட்டம் வர வரைக்கும் நம்ம அனுபவிக்கிறது தான். நம்ம எவ்வளோ காலம் அனுபவித்து அதை தீரணும்னு இருக்கோ அது தீர்றது தான். ஸோ எதுவுமே தீரும், ஆனால் அதற்குன்னு ஒரு நேரம் காலம் உண்டு. அந்த நேரம் காலம் வரும் வரைக்கும் நம்ம காத்திருக்கத்தான் செய்ய வேண்டும். அண்ட் இந்த மாதிரியான பாபங்கள் நம்ம ஒரு வயசு காலத்தில் செய்வோம், அதற்கப்புறம் ரொம்ப உணருவோம், ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி மனசு வருந்துவோம். அது மனசு வருந்தி நம்ம இறைவனிடத்தில் போய் நம்ம ஒரு மன்னிப்பு கேட்கும் பொழுதும் அந்த பாபங்கள் கண்டிப்பாக விலகத்தான் செய்யும் ஓரளவுக்கு. அதனால் ஒருத்தர் மனசு கஷ்டப்படுத்துகிறோம், அது செயல் நமக்கு வந்து சொல்லால் செயலால் மனதால் இது மூணுமே வந்து பாபம்தான். என்ன நேயர்களே, இந்த பதிவு வந்து கொஞ்சம் ஃபிலாசாபிக்கல் தாட்டாக இருக்கும். பட் உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இதுலேருந்து எப்படியாவது நம்ம வெளியில் வரலாமா அப்படின்னு பார்த்தா இதை தான் நம்ம கர்மான்னு சொல்கிறோம். ஸோ ஸ்ரீவித்யா இன்னைக்கு இப்போ இந்த பதிவில் நம்ம கேட்ட கொஸ்டின் வந்து ஒரு ஃபிலசாபிக்கல் கொஸ்டினாக இருந்தாலும் பல குடும்பங்களில் இன்றைக்கி இது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை சார்ந்து தான் அவங்களும் கேட்டிருக்காங்க. ஸோ முடிந்த வரையில் நம்ம அடுத்தவங்களுக்கு நம்மளால் ஏதாவது ஒரு பாவம் வராமல் இருக்க முயற்சி செய்யலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.